மோசே வந்து தன்னை ஆகாது என்று தள்ளின ஒரு மனுஷன். அப்போ ஏன் இந்த மனுஷன் வந்து தன்னை ஆகாது அப்படின்னு தள்ளுறான், நான் பிரயோஜனமற்றவன் அப்படின்னு ஏன் நினைக்கிறான் அப்படின்னா, நீங்க ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். நீங்கள் 11வது வசனத்தை வாசிக்கலாம். 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? ஆதலால் நீ போய் நான் உன்னோட வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும். நீங்கள் 10வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாதாவது தேவரீர் உமது அடியானோடே பேசினதற்கு பின்னாலாவது நான் வாக்கு வந்தவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த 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 தேவனுடைய மனுஷனாகிய மோசே, நான் ஆகாது, நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நான் தகுதி உள்ள ஒரு ஆள் இல்லை, என்ன அழைக்காதீங்க, நீங்க வேற யாரையாவது ஒருத்தரை அனுப்பும் என்று அவன் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வேதம் சொல்லுது அப்படின்னா, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நிறைய பேசணும், நீங்க கூப்பிடுற வேலைக்கு வாக்கு வந்தவனா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களோட பேசாம அவங்கள சமாளிக்க முடியாது, சொல்லாம அவங்களுக்கு சமாளிக்க முடியாது. ஆனா எனக்குள்ள ஒரு பலவீனம் இருக்குது, எனக்கு திக்குவாய் மந்தனாவு. என்னுடைய சின்ன வயசுல எனக்கு இந்த வியாதி கண்டினியூ ஆகுது, எனக்கு அது தொடர்ந்துட்டு இருக்குது. நான் ஒரு அந்த வேலைக்கு பெர்ஃபெக்டான ஒரு ஆப்டான ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ ஆண்டவர் அப்படிப்பட்ட மோசையைத்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்கிற ஒரு பெரிய ஆதங்கம் என்ன அப்படின்னா, நான் ஒரு பெர்ஃபெக்டான ஆள் இல்லை, நான் ஒரு நேர்த்தியான ஆள் இல்லை. பாரு, எல்லாருமே காலையில அழகா தூங்கி எந்திரிக்கிறாங்க, ஆனா நான் தூக்கத்துக்கே லேட் ஆகுது. அவங்க பாருங்க காலையில கிளம்பி அழகா ஆபீஸ் போறாங்க, ஆனா நான் அப்படி போகல, நான் அந்த மாதிரி இல்லை, நான் இந்த மாதிரி இல்லை. அவங்களுடைய துவக்கம் பாருங்க, எவ்வளவு பர்ஃபெக்டா இதெல்லாம் பண்றாங்க, எவ்வளவு நேர்த்தியா இவங்க பண்றாங்க, ஆனா என்னால நேர்த்தியா பண்ண முடியல, நான் ஒரு இம்பர்ஃபெக்டான ஒரு ஆள் அப்படின்னு நிறைய பேர் தங்களையே குற்றப்படுத்துகிறார்கள்.
அப்பொழுதுதான் ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கிறார். மனிதனுக்கு நாவை உண்டு பண்ணினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். இந்த ஜெபத்துல இருக்கிற வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை பர்ஃபெக்டே இல்லாம போயிட்டு இருக்கலாம். நீ நினைக்கலாம், நான் இவ்வளவு ஒழுங்கினமா இருக்கிறேனே, நான் எப்படி நான் முன்னேறுவேன், நான் எப்படி வாழுவேன், என்னுடைய படிப்புல நான் ஒழுங்கில்லை, என்னுடைய வேலையில நான் ஒழுங்கில்லை, என் குடும்பத்துல நான் ஒழுங்கில்லை, எதுலையுமே நான் ஒழுங்கில்லை, ஒரு பர்ஃபெக்டான வாழ்க்கை இல்லை. யாரையாவது ஒருத்தரை ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஆளை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். அவங்க முன்னாடி நிற்கிறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு கூச்சமா இருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அப்படி பர்ஃபெக்ட் இல்லைன்னு நினைக்கிற உங்களை அவருடைய கரத்திலே எடுத்து அந்த தகுதியை கர்த்தரே தகுதிப்படுத்தி அந்த மோசேயை நிறுத்தின கர்த்தர் கரங்களை தட்டும் போதே அப்படியே அப்படியே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நம்மை பர்ஃபெக்டா மாத்துகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. சிலர் அப்படிதான். சிலரை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு ஆதங்கமா இருக்கும். சரி, நான் எப்படி இப்படி இருக்கிறேன். சிலர் தங்களையே கடிந்து கொள்ளுவார்கள், தங்களையே அவங்க ரொம்ப திட்டிடுவாங்க. பாரு, காலையில எழும்பும் போதே நிறைய பேர் கவலையோட எழும்புவாங்க. இன்னைக்கும் நான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனா, இன்னைக்கும் நான் அழகா கரெக்டா ட்ரெஸ் பண்ணலையா, இன்னைக்கும் என் பாடத்துல நான் இப்படி அவங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறேன்னா, சிலருக்கு சின்ன வயதிலிருந்தே இது தொடர்ந்துட்டே வரலாம், நாளுக்கு நாள். இப்போ நீங்க ஒரு முடிவு எடுக்கலாம், உங்க கையில பொறுப்புகள் கொடுக்கப்படுது, ஆனா எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு இந்த வேலையை கொடுக்காதீங்க, எனக்கு இந்த தொழிலை கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு பர்ஃபெக்டான ஆளு கிடையாது. எனக்கு ஆண்டவர் ஒருவேளை குழந்தை பாக்கியத்தை தராததற்கு காரணம் நான் பர்ஃபெக்டா வளர்த்த மாட்டேன் போல தெரியுது, எனக்கு குடும்பத்தை தராததற்கு காரணம் நான் சரியா செய்ய மாட்டேன் போல தெரியுது. உங்களையே நீங்கள் கசந்து கொள்ளுவீர்களே. ஆனால் என் இயேசு சொல்லுகிறார், மனிதனுக்கு நாவை உண்டாக்கினவர் கர்த்தர். உங்களுக்கு அந்த பொறுப்பை கர்த்தர் தருவார். உங்களுக்கு கர்த்தர் அந்த பொறுப்பை தந்து அதை செய்யக்கூடிய சகல பலத்தையும் நம்புறவங்க அப்படியே கைகளை மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, ராஜா உண்மைதான் ஆண்டவரே, எங்க பிள்ளை பர்ஃபெக்டா இல்லையே, எங்க மகன் பர்ஃபெக்டா இல்லையே, இதை நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்படியே இருந்தா யார் அவனை மதிப்பாங்க? இப்படியே இருந்தா அவனுக்கு யார் உதவி செய்வாங்க? இப்படி இருந்தா யார் அவனை நம்பி பொறுப்பை தருவாங்க? இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி இப்படி திரிவான், எத்தனை நாள் தான் இப்படி நடப்பான்? ஆனா நான் நம்புறேன், இந்த ஆலயத்துல உலாவுகிற கர்த்தருடைய 7 கண்களும் உங்க பிள்ளை மேல இப்ப நோக்கமா இருக்கிறது, உங்க தொழில் மேல நோக்கமா இருக்கிறது. இந்த மாதம் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, ஹalleluya. சரி செய்யாத அநேக இடங்களை கர்த்தர் சரி செய்ய போகிறார். பல இடங்களிலே துரத்தப்பட்ட, பல இடங்களிலே இன்பர்ஃபெக்ட் என்கிற பேரை வாங்கின அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை இனி தேறினவர்களாய் நிறுத்த போகிறார். பர்ஃபெக்டா ஆண்டவர் நிறுத்த போகிறார். உங்களை பார்த்து அநேகர் படிக்கிற அளவிற்கு கர்த்தர் உங்களை நிறுத்துகிற கர்த்தர். ஹalleluya. இதுவரைக்கும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில அந்த நீ சரியான ஆள் இல்லைன்ற பேச்சை நீங்க வாங்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தரப்போகிறார். உங்களை எப்படின்னா, உங்களை பார்த்து நிறைய பேர் எவ்வளோ நேர்த்தியா செய்யறாங்கல்ல, எவ்வளோ அழகா செய்யறாங்கல்ல, எவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாரு, என்ன ரொம்ப ஞானம் அப்படின்னு சொல்ற அளவிற்கு நம்மை பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமேன் சொல்லுங்கள். ஒரு ஊழியக்காரனுக்கு அவன் ஊழியம் செய்வதற்கு ரொம்ப அவசியமானது ரெண்டு அபிஷேகம். ஒன்று என்னன்னா, பிரசங்கம் பண்ணுகிற அபிஷேகம் கண்டிப்பா வேணும். ஒரு சர்ச்சு நடத்துகிற ஒரு சர்ச்சு பாஸ்டருக்கு இந்த அபிஷேகம் தேவை. பிரசங்கம் பண்ணுகிற அபிஷேகம் அப்படின்னா அவங்க சொல்ல வந்த அந்த காரியத்தை சரியா ஜனங்களுக்குள்ள கொண்டு போய் அவங்க சேர்த்துறணும். அவ்வளவுதான். அவங்க பெரிய பிரசங்கம் பண்றாங்களோ அழகா பண்றாங்களோ அப்படியெல்லாம் இல்லை. அவங்க என்ன கொண்டு வந்திருக்கிறாங்களோ, என்ன ப்ரிப்பரேஷன், இல்லைன்னா என்ன ஆண்டவர் சொன்னாரோ அந்த காரியத்தை அவங்க கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அபிஷேகம் கண்டிப்பாய் அவசியம். இரண்டாவது, ஜனங்களை எல்லாரும் ஆராதிக்க வைக்கணும். இந்த அபிஷேகம் வேண்டும். அப்போ ஒரு நாள் வேதாகம கல்லூரியிலே ஊழியம் என்ன ஊழியம்னு கண்டிப்பா கேட்பாங்க. ஒவ்வொரு வருஷமுமே கிளாஸ் எடுக்க வர்ற டீச்சர்ஸ் எதை சொல்றாங்களோ இல்லையோ, உன்னுடைய ஊழியத்தை இங்கேயே நீ செலக்ட் பண்ணிக்கோ, நீ என்ன செய்ய போற அப்படின்றத நீ இங்கேயே கரெக்ட் பண்ணிக்கோ. நீ சர்ச் நடத்த போறியா, இவாஞ்சலிஸ்டா இருக்க போறியா, சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நடத்த போறியா, யூத் மினிஸ்ட்ரி நடத்த போறியா, இல்லைன்னா வேற யாருக்காவது சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ண போறியா, பட் நீ செய்யறத இந்த இடத்துல நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. மூன்றாவது ஆண்டு முடிக்கும் போது நம்ம கையில ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, நீ என்ன செய்ய போறன்றதை எழுதி கொடுக்கணும். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் அந்த கிளாஸ் டீச்சர்ஸ் கேட்கும் போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எனக்கு மேய்ப்பன் ஊழியம், எனக்கு மேய்ப்பன் ஊழியம், நான் சர்ச்சு நடத்துவேன், நான் சர்ச்சு பாஸ்டரா மாறிடுவேன், கர்த்தர் எனக்கு அந்த மாதிரி தான் அபிஷேகத்தை வச்சிருக்கிற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு. ஆனா நான் ரொம்ப கவலைப்பட்டது என்ன அப்படின்னா, சபை நடத்துறதுக்கு ஓகே பிரசங்கம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்றது இருந்துச்சு. ஆனா பாட்டு பாடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள 1% கூட இல்லை, 3 வருஷமும் படிச்சு முடிக்கிற வரைக்கும். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நமக்கு இது வராது. இந்த பைபிள் காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு போட்டி நடக்கும் பாருங்களேன், இந்த சிங் சாங் சர்வீஸ் வாரத்துக்கு ஒரு நாள் நடக்கும், மாசத்துக்கு ஒரு டைம் கிராண்டா நடக்கும். நான் 3 வருஷம் ஒரே பாட்டில் சமாளிச்சேன்.
அதான் நக்கல் பண்ற அளவுக்கு அவனு வந்து நின்னாலே அவனை பாட ஆரம்பிச்சிருவானு. ஆனா அதுக்கு மேல பாட தெரியாது. அப்ப நான் நினைச்சேன், இல்லை இல்லை, நமக்கு அந்த அபிஷேகம் கொடுக்கப்படலை, நமக்கு அது வேண்டாம், நம்ம அதுல பர்ஃபெக்டா பண்ண மாட்டோம், அதனால யாரையாவது ஒருத்தர் பண்ண வச்சுட்டு பிரசங்கம் பண்ணி சமாளிச்சிட வேண்டியதான் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நான் பெருமையாய் சொல்லலை, நான் நல்லா பாடுறேன்னு சொல்லலை, ஆனா தாளம் தவறாம பாடுவேனான்றது எனக்கு வந்து அபூர்வமா இருந்துச்சு. இந்த கை தட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து தாளத்துக்கு தட்டுவாங்க, சிலர் வந்து அப்படி வித்தியாசமா தட்டுவாங்க. நம்ம இங்க கர்த்தர் நாமம் என் புகலிடமே அப்படின்றதுக்கு பாடுறதுக்கு இப்படிதான் பாடணும். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, இது வந்து தாளத்துக்கு தட்டுறது. ஆனா சிலர் கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு அந்த அந்த அப்படி அப்படிதான் அவர் யோசிப்பேன். நமக்கு தாளத்துக்கு பாட தெரியாது, அந்த பிச்சில் பாட தெரியாது. அப்போ நான் நம்புறேன், இன்பர்ஃபெக்டா இருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் அவருடைய கரத்தில் எடுத்து, இல்லப்பா உனக்கு ஊழியம் செய்கிற அளவிற்கு அந்த காரியத்தை நான் தருவேன் என்று சொல்லுகிறவர். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்க கையில ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரா, ஒரு பெரிய தரிசனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரா? இன்றைக்கு ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் அதற்கு சரியான ஆட்களா இல்லாம இருக்கலாம், நீங்க அதுக்கு சரியான ஆட்களா இல்லாம இருக்கலாம். ஐயோ நான் எப்படி செய்வேன், நான் ஒரு பர்ஃபெக்டான பர்சன் இல்ல பாஸ்டர். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்று உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறார், அதை நானே சரிப்படுத்தி நீ அதற்காக உன்னை ஒதுக்க வேண்டாம். மோசேயை போல நான் அதற்காக இந்த வேலைக்கு தகுதி இல்லாத ஆள், இந்த காரியத்திற்கு நான் தகுதி இல்லாத ஆள், நான் செய்ய மாட்டேன், எனக்கு இது ஒத்து வராது, எனக்கு இது கர்த்தர் கொடுக்கிறது இல்லைன்றது நீங்க ஒதுங்க வேண்டிய அவசியம் இல்லை. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரங்களை தட்டி கர்த்தருடைய கரத்தினால் ஆகும், கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டும் போதே எல்லா இம்பர்ஃபெக்ஷனையும் கர்த்தர் மாற்றி ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேவனுடைய பிள்ளையாய் மாற்ற போகிறவர். கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க பார்க்கலாம், இந்த அபிஷேகம் உங்களுடையது, நீர் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தர வேண்டும், என்ன ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேவனுடைய பிள்ளையாய் நீர் மாற்றுவீராக. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நம்முடைய ஆண்டவர் வந்து அதுல ரொம்ப சிறந்த ஆண்டவர். இந்த பூமி எல்லாரும் உருவாகிறதற்கு முன்பாக வேதம் சொல்லுகிறது, ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்துச்சாமா, அப்படியே மோசமா இருந்துச்சாமா. அப்படியே எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கும், சில இடத்துல மலைகள் இருக்கும், சில இடத்துல அப்படியே அப்படியே கச கச கசன்னு இருந்துச்சுன்னு வைங்களேன். இந்த உலகம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் தேவன் ஜலத்தின் மேல் அசைவாடினார்.
ஆண்டவர் ஜலத்தின் மேல அசைவாடி வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னாரு. வெளிச்சம் உண்டாயிற்று. சமுத்திரம் எல்லாம் ஒரு இடத்துல சேரட்டும் அப்படின்னு சொன்னாரு. சமுத்திரம் எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்துருச்சு. வெட்டாந்தரையை காண பண்ணினார். அப்படியே பூமி எல்லாம் வெட்டாந்தரையா மாறிடுச்சு. மலைகளை தனியா பிரிச்சாரு. எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு இன்னைக்கு நம்ம சில இடங்களில போய் பார்க்கும்போது ஆண்டவருடைய படைப்பை பார்த்து நம்ம பிரமிக்கிறோம், ஆச்சரியமா பார்க்கிறோம். சிலர் வந்து டூருக்கு சில இடங்களுக்கு போவாங்க பாருங்க. அங்க போகும்போது அந்த இடத்தை பார்த்த உடனே அப்படியே பிரமிப்பாங்க. சார் என்ன இது கர்த்தருடைய படைப்பு. நான் வந்து நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறேன். ஆனா அந்த பெரிய அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். ஆனா எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த மூணாறுல இந்த கொழுக்கு மலை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ இதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா அந்த இடத்துல வச்சு ஒருத்தர் ஒரு பாஸ்டர் ஒரு பாட்டை எடுத்திருந்தார். அந்த பாட்டினுடைய அந்த பேக்ரவுண்டு அவர் நிற்கும் போது வானத்தில் நின்னது மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், இது எங்கே எடுத்திருக்காங்கன்னு உடனே இந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, இந்த இடத்துல கண்டிப்பாக பாடணும், பார்க்கணும், ரொம்ப மகிமையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஒரு நாள் கிடச்சிச்சு. அப்போ அந்த இடத்துல போய் பார்த்தா உண்மையிலே ஆண்டவருடைய படைப்பை நினைத்து அப்படியே சந்தோஷப்பட்டேன். சார், எவ்வளோ நல்ல ஆண்டவர், எவ்வளோ நேர்த்தியா படைச்சிருக்கிறாரு. ஆனா ஒரு காலத்துல இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்துச்சு. ஒரு நாட்களில் நம்ம குடியிருக்கிற இந்த தேசம் நல்லாவே இல்லை, வித்தியாசமா இருந்துச்சு. என்னைக்கு ஆவியானவர் அசைவாடினாரோ அன்றைக்கு இந்த தேசம், இந்த பூமி நேர்த்தியான பூமியாய் மாறிவிட்டது. கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே உங்க பிசினஸ்ல ஆவியானுடைய அசைவாடுதல், உங்க குடும்பத்துல ஆவியானுடைய அசைவாடுதல், திருச்சபைக்குள்ள ஆவியானுடைய அசைவாடுதல், எந்தெந்த இடங்களெல்லாம் ஒழுங்கின்மையுமா இருக்கிறதோ, வெறுமையா இருக்கிறதோ, இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவருடைய அசைவாடுதல் ஆரம்பிக்கப்படும் போதே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த ஒழுங்கின்மைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, மாறுவதாக. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆவியானவரை கூப்பிடுங்க. ஒரு வாலிப தம்பி ஆவியானவரை கூப்பிடணும். உங்களுடைய ஒழுங்கில்லாத வாழ்க்கையை யார் சீரா கொண்டு போவார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால மட்டும்தான் உங்க வாழ்க்கையை சீரா கொண்டு போக முடியும். ஸோ ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் பரிசுத்த ஆவியானுடைய உதவியை நீங்க நாடணும். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட ஹெல்ப் கேட்கணும். ஒரு நாள் ஒழுங்கில்லாம இருக்கலாம்ப்பா, ஒரு வருஷம் ஒழுங்கில்லாம இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கை அப்படி ஒழுங்கின்மையாவே போயிடக்கூடாது. எதுலையுமே நீங்க பர்ஃபெக்ட் இல்லாமலே போயிடக்கூடாது. அதை ஒரு பெரிய வருத்தப்படுறவங்களை கர்த்தர் மாற்றுவாரு. ஆனா சிலருக்கு தான் ஒழுங்கின்மையா இருக்கிறன்றதே அவங்க நாலேஜுக்கு வரல இல்ல. ஸோ அப்ப நீங்க எல்லாம் எந்த லிஸ்ட்ல போய் நிப்பீங்க? நான் ஒழுங்கா இல்லை, நான் சரியா இல்லை, நான் இந்த நேரத்துல எழும்பல, நான் இந்த நேரத்துல சாப்பிடல, அப்படின்றது உங்களுக்கு வேணும் இல்லை. அப்படியே உங்க வாழ்க்கை போயிடக்கூடாது. நீங்க ஜெபிக்கணும், இந்த மாதம் ஜெபிக்கணும். ஆண்டவரே என்னை ஒழுங்காக்குங்கன்னு நீங்க ஜெபிக்கணும். எதுக்கு ஜெபிக்கணுமாமா சொல்லுங்க? ஒழுங்காக்குங்க ஆண்டவரே, என்னை நேர்த்தி ஆக்குங்க ஆண்டவரே. நான் இந்த டைமுக்கு எழும்பணும், இந்த டைம்ல நான் வந்து தூங்கணும், இந்த டைம்ல நான் சாப்பிடணும் ஆண்டவரே, இந்த டைமுக்கு நான் வந்து வேலைக்கு போகணும். இந்த ஒழுங்கை நீங்க சரியா கொண்டு வரல அப்படின்னா உங்க எல்லா பக்கத்துலையும் நீங்க பாதிக்கப்படுவீங்க. ஹலோ, ரொம்ப கவனமாய் கவனிங்கள். அது அம்மாங்களா இருந்தாலும் அப்படிதான். அதான் இந்த அதிகமான ஒழுங்கின்மையா இருக்கிறது யார் அப்படின்னா, வேலையே இல்லாதவங்க தான் ரொம்ப ஒழுங்கினமா இருப்பாங்க. அவங்களுடைய பொறுப்புகள் இல்லை பாருங்களேன், அந்த கமிட்மெண்ட் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒழுங்கின்மையா இருப்பாங்க. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை கமிட்மெண்ட் வந்து நீங்களாகவே உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்டை கொண்டு வரணும், நீங்களாகவே உங்களை பிஸியாக கொண்டு வரணும். ரொம்ப சும்மா இருக்கிறவங்க, ரொம்ப ஒழுங்கினா இருக்கிறவங்க, நினைச்ச நேரத்துக்கு தூங்குறவங்களுக்கு என்ன அப்படின்னா அப்படி ஒரு ஷெட்யூலே அவங்களுக்கு இருக்காது. தன்னுடைய வாழ்க்கை, இந்த பிள்ளைங்க எல்லாம் பாருங்களேன், ஸ்கூலுக்கு போகும்போது நேர்த்தியா இருப்பாங்க பாருங்களேன். வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவன் பர்ஃபெக்டா இருப்பான். ஆனா வெள்ளிக்கிழமை நைட்டு ஆரம்பிச்சிருவான் தெரியுமா, இன்பர்ஃபெக்ட். பார்த்துருக்கீங்களா இல்லையா? எங்க வீட்லயும் அப்படிதான் நடக்கும் நிறைய நேரத்தில். வெள்ளிக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை வரைக்கும் கரெக்டாக 9 மணி ஆனா புக்கை க்ளோஸ் பண்ணலாமா, படுக்கலாமா, தூங்கலாமா, மணி ஆயிடுச்சு, காலையில் எந்திரிக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி புக்கை மூடி கரெக்டாக போய் பெட்ரூம் போயிடுவாங்க. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை நைட் ஆனால், ஏய் 9:30 ஆச்சு இன்னும் படுக்கல, டிவியே பார்த்துட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்டோம். நாளைக்கு தான் லீவ் ஆச்சு இல்லை, அப்புறம் என்ன, கொஞ்சம் லேட்டாக தூங்கினாதான் என்ன அப்படின்னு. 10 மணி ஆயிடுச்சு இன்னும் படுக்கல, லேட் ஆகுது, நாளைக்கு தான் லீவ் ஆச்சே, அப்புறம் என்ன. அப்புறம் டெய்லி காலையில கரெக்டாக 7:30 மணிக்கு போய் அப்படியே பாத்ரூம்ல போய் சுடுசுடு தண்ணியில் குளிச்சு அப்படியே வந்து ஃப்ரெஷ் பண்ணி உட்காந்தாச்சு, சாப்பாடு கேட்டாச்சு. ஆனால் இந்த சனிக்கிழமை காலையில் ஆச்சுன்னு வைங்களேன், இந்த 10 மணிக்கு டே எந்திரிக்கலையா அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் லீவு, இன்னைக்கும் போட்டு நம்மளை உயிரை வாங்குறீங்க, எந்திரிக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் தூங்குறேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் தூங்குறேன். 11 மணிக்கு ஏதாவது ரிலேட்டிவ் வீட்டில் வருவாங்க, அப்போ ஜொல்லு அடிச்சு வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்தா இப்பதான் தூக்கம் எந்திரிச்சியா? அப்போ யார் வந்து இன்பர்ஃபெக்டா இருக்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய வாழ்க்கையிலே கமிட்மெண்ட் இல்லை பாருங்களேன், தம்ம ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து பர்ஃபெக்டா வரவே முடியாது. ஆனா சிலர் இருக்காங்க, 1000 பொறுப்பு இருந்தாலும் இன்பர்ஃபெக்டா தான் இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் ஆண்டவர் என்ன பண்ணணும்னா, நீங்க வரைமுறை பண்ணணும். இந்த 2023 எல்லாத்தையுமே நீங்க ஒழுங்குபடுத்தணும். நல்ல ஆமீன் வர மாட்டேங்குதே. எல்லாம் இன்பர்ஃபெக்டும் மாறி எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகணும்.
ஆமேன்னு சொல்லலாம். குறித்த நேரத்துக்கு அதிகாலையில எழும்பணும், குறித்த நேரத்துக்கு சாப்பிடணும், குறித்த நேரத்துக்கு தூங்கணும், எல்லாத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்க்கணும். எல்லாத்தையும் நான் அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வருடம் ஆண்டவரத்துல நிறைய கேட்கிறேன், ஆண்டவரை எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய கிருபையை எனக்கு தாரும். என் மேல ஒரு அபிஷேகத்தை வைங்கப்பா. இந்த ரெண்டாவது மாசம் எல்லாம் சிதறி போய் கிடக்கிறதையும் ஒழுங்குபடுத்தி நேர்த்தியா அழகா இந்த மாதிரி யாரும் பண்ண முடியாதுன்ற அளவிற்கு ஒரு ஸ்பிரிட், ஒரு பவரை நான் நம்புறேன். அது தேவனுடைய ஆவியானவர் இப்பொழுது அசைவாடும் போது அது நடப்பதாக, நடப்பதாக, எங்கள் மேல் நடப்பதாக. கேளுங்க வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, கையை உயர்த்தி கேளுங்க. ஹல்லேலூயா. தகப்பனே, எந்த இடத்துல போயும் எங்கள் பிள்ளைகள் ஒரு இம்பர்ஃபெக்ட்னு ஒரு அவமானப்பட்டு வரக்கூடாது ஆண்டவரே. எந்த இடத்திலையும் எங்கள் பிள்ளைகள் நேர்த்தியானவர்கள் என்கிற பெயரை வாங்க நீர் உதவி செய்யும். ஆமென். உங்களுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவாராக. சோ இந்த மோசே வந்து நான் ஆகாது அப்படின்னு தன்னை அவன் ஏன் தள்ளுனார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வந்து இம்பர்ஃபெக்டா இருக்கிறதுனால. நான் ஒரு மனுஷனை உங்களுக்கு சொல்லிட்டு அடுத்த பகுதிக்கு நேராய் கடந்து போகிறேன். பேதுருவை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். நான் சொல்றேன், 12 பேர்லையும் ரொம்ப ஒழுங்கீனமானது சொல்றது யார் தான்? சொல்லுங்க சத்தமா. பேதுரு. ஏன் அப்படின்னா எல்லாத்துலயும் அவர் தான். அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே கடல்ல நடந்து வர்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஐயோ செத்து போயிட்டோம் செத்து போறோம் அப்படின்னு எல்லாரோடையும் சேர்ந்து அழுதுட்டு ஆண்டவர் கடலின் மேல நடந்து வர்றான்னு உடனே நான் வரட்டுமான்னு கேட்டான். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த 12 சீடர்களுமே வந்து இவனை ஒரு மாதிரி தான், சரியான முந்திரி கொட்டையா இருக்கான் பாருங்க, சரியான முந்திரி கொட்டடா இவன், எப்ப பார்த்தாலும் இவன் ரொம்ப உற்சாகம், கொஞ்ச நேரம் அமைதியா இருறான்டா. நான் நம்புறேன் இத்தனைக்கும் பேதுரு தான் முதன்மையானவன். அதனால 11 பேரும் அவனை திட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆண்டவரோட வந்து தூதர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க, எலியாவும் பேசிட்டாங்க. உடனே என்ன பண்றான் தெரியுமா? சரி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம இந்த இடத்துலயே ஒரு 2 கூடாரம் போட்டுருவோமா, உங்களுக்கு ஒன்று, அவங்க 2 பேருக்கும் 2. ஆனா அந்த ஒண்ணு எதுக்கு அப்படின்னு சொன்னா, உங்க கூட நாங்களும் வந்து தொய்த்திக்கலாம் இல்ல. அப்போ ஆண்டவர் சொல்றார், நரிகளுக்கு குழி உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்ப்பதற்கு இடம் இல்லை. ஒரு இன்பர்ஃபெக்ட், அப்படி அந்த இடத்துல பெர்ஃபெக்ட் இல்லை. இப்போ வந்து ஆண்டவர் வந்து கடைசி நேரத்துக்கு போறாரு, எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பேதுருவை மட்டும் தனியா கூப்பிட்டு சொல்றாரு, எப்பா ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? வந்தது எதுக்கு?
ஊழியத்திற்கு. கர்த்தர் அங்கிருந்து இழுத்துட்டு வந்தது எதுக்கு? கொஞ்ச நேரம் நம்ம ஜெபம் பண்ணுவோம்னு கூட்டு வந்தாரு. வந்தது ஜெபம் பண்ணது, வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தது ஊழியத்திற்கு. இது வரைக்கும் கர்த்தரோட நடந்து எந்த வேலையும் செய்யாம ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண சொன்னா போர்வை இழுத்து போத்துட்டு, சரி ஆண்டவரே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நல்ல தூக்கம் வருது, அப்படியே மயமேன்னு வருது, அவ்வளவுதான், அப்படி தூங்கிட்டார். திருப்பியும் எழுப்புனதுக்கு அப்புறம் சரி இதுல தான் பர்ஃபெக்ட் இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஆண்டவரை ஒப்பு கொடுத்தாச்சு. வந்து அவர் மேல கையை வைக்கிறாங்களோ இல்லையோ இவர் கத்தியை தூக்கிட்டாரு. அப்ப இத்தனை நாளும் எதோட தான் அலைஞ்சிருக்கிறாரு? 3.5 வருஷம் ஆக போகுது. 3.5 வருஷமா எது விடல. எந்த அளவுக்கு இன்பர்ஃபெக்டா இருந்திருப்பான் பாருங்க பேதுரு. இப்ப ஆண்டவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சாலும் மனசு தாங்கல. சரி என்னதான் செய்யறாங்கன்னு கடைசியாவது நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனா அங்க ஒரு சகோதரி, என்ன உன்னை பார்த்தா முக்காடு சரியா நீ போடல, உன்னை பார்த்தா இயேசுவோட இருந்தது மாதிரி தெரியுதுன்னு உடனே ஒழுங்கா போய் சொல்லவும் தெரில. அந்த இடத்துலயும் சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினா அந்த லேடி பார்த்த உடனே நீ ரொம்ப உளர்ற, கண்டிப்பா நீ யாரோட தான் இருந்தவன். அப்போ அவ்வளவு இன்பர்ஃபெக்டான ஒரு பையன் இப்போ ஆண்டவர் அவனை திரும்பி பார்க்கிறார். அந்த அந்த ஆலயத்துக்குள்ள போய் நான் நம்புறேன் பேதுரு எப்படி அழுதுருப்பார் அப்படின்னு சொன்னா, ச்சே இவ்வளவு கேவலமா நான் நடக்கிறேனே, ஒண்ணுல கூட நான் பர்ஃபெக்டானவனே கிடையாது, என் வாழ்க்கை நாணலை போல இருக்கிறது, நான் அங்க சாயிறேன் இங்க சாயிறேன், அவங்க சொன்னாலும் கேட்கிறேன் இவங்க சொன்னாலும் கேட்கிறேன், நான் இப்படி இருந்தா எப்படி, நான் இப்படி இருந்தா என்ன பண்ணுவேன், நான் இவ்வளோ பெரிய தொழிலை விட்டுட்டு ஊழியத்துக்குன்னு வந்துட்டேன், நான் என்ன செய்ய முடியும்? அவனுக்குள்ளே நான் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆள் இல்லைன்னு அழுது தன்னை ஒதுக்கி கொண்டதுனால தான் ஆண்டவரை உயிர்த்தெழுந்த போது எல்லாரும் சந்திக்க வந்தாலும் பேதுருக்கு மட்டும் ஒரு தடுமாற்றம் இருந்துட்டே இருக்குது. நான் எப்படி போய் அவரை பார்ப்பேன், நான் எப்படி போய் அவரை பார்ப்பேன், நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. ஆனா அந்த இன்பர்ஃபெக்டான அந்த நபரை தான் கர்த்தர் சொல்லி அனுப்புறாரு, பேதுருவை நான் சந்திக்கணும், பேதுருவை நான் பார்க்கணும். அவன் வரும்போது ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? உடனே அவன் சொல்றான், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். இவைகள் எல்லாவற்றிலும் நீ என்னை நேசிக்கிறாயா? நான் உம்மை நேசிக்கிறேன் என்கிறதை நீர் அறிவீர். ஒரு அந்த இன்பர்ஃபெக்டான அந்த மனுஷனை கர்த்தர் கொண்டு வந்து அவனுக்கு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்து ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அப்படியே போய் நிற்கிறான். அப்படியே முடவர்களை அவன் மூலமாய் கர்த்தர் எழும்ப பண்றாரு. இவ்வளவு நாட்களும் அப்படி இருந்த அந்த மனுஷனை கடைசியில என்னப்பா ஆண்டவரை மாதிரி உன்னையும் சிலுவையில் அறைய போறோம், நீ ரெடியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா, இப்ப நான் ஆண்டவர் ரொம்ப தைரியம் உள்ளவனா மாத்திட்டாரு, அவரை விட பெரிய பாடு சகிக்கிறதுக்கு நான் ஆயத்தோன்னு தன் வாழ்க்கையே ஒப்பு கொடுத்தான். அந்த பேதுருவை தொட்டு அவனுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்தின அந்த கர்த்தர் இந்த ரெண்டாவது மாதத்துல யாரோ ஒருத்தருக்காக இந்த சத்தத்தை கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. மகனே, மகளே, ஒரு வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், நான் ரொம்ப இன்பர்ஃபெக்டா இருக்கிறேன் பாஸ்டர், என்ன எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர், எனக்கு சுத்தமா என்ன பிடிக்கல பாஸ்டர், நீங்க சொல்லுகிற அத்தனை வார்த்தையும் எனக்காக தான் பாஸ்டர், என்ன நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு பாஸ்டர், எனக்கு அருவருப்பா இருக்குது, நான் நல்லவன் இல்லை, நான் நல்லவா இல்லை, எங்க அம்மா என்ன திட்டுறது சரிதான், எங்க அப்பா என்ன திட்டுறது சரிதான், என் மேனேஜர் என்ன திட்டுறது சரிதான், ஏன்னா நான் ஒரு நல்ல ஆள் இல்லை, எனக்கு தெரியுது நான் இப்படியே இருந்தா முன்னேற மாட்டேன், நான் இப்படியே இருந்தா நல்லா வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது, என்ன என்னால மாத்திக்க முடியல, என்ன என்னால மாத்திக்க முடியல. ஆனா இந்த ஆலயத்துல, இந்த இடத்துல இந்த சத்தத்தை பேசுகிற ஆவியானவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இல்ல மகனே, வெகு சீக்கிரத்துல நான் உன்னை ஒரு பர்ஃபெக்ட் உள்ள ஒரு மகனா நிறுத்துவேன், ஒரு மகளா நிறுத்துவேன், உன் கையில நான் ஒரு பொறுப்பை தருவேன், உன்னை நான் பிஸி ஆக்குவேன், உனக்கு ஒரு திறந்த வாசலை நான் வைப்பேன், உன்னை ஒரு கனப்படுத்துவேன், உனக்கான ஒரு பாதையை நான் திறப்பேன். ஹல்லேலூயா. நீ அப்படி வந்து நிற்கும் போது நீயும் ஓட ஆரம்பிப்பாய், நீயும் செயல்பட ஆரம்பிப்பாய். கர்த்தர் உன்னை சீர்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் சீர்படுத்த போறாரு. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஏதோ ஒரு தாய் தகப்பன் கூட கவலையோட வந்திருக்கலாம். என் பிள்ளைக்கு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பையன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றான், கண்ட நேரத்துக்கு தூங்குறான், பர்ஃபெக்டே இல்லாம வாழ்றான் பாஸ்டர். இப்படி இருந்தா அவனுடைய வாழ்க்கை, நான் நம்புறேன் உங்க பிள்ளையை குறித்து கவலைப்பட வேண்டாம், அவனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. பேதுருவை எடுத்து பயன்படுத்தின ஆண்டவர், அவன் அப்படி மாற்றின கர்த்தர் சீக்கிரமாய், நம்புங்க நம்புங்க, கர்த்தர் உங்க பிள்ளையை சீர்படுத்த போகிறார். உங்க கணவனார கர்த்தர் சீர்படுத்த போகிறார். உங்க வேலையை கர்த்தர் சீர்படுத்த போகிறார். ஓ ஹல்லேலூயா. ஒதுங்கி கிடக்கிற துரத்துண்ட அனைத்தையும் கர்த்தரே நடத்துவார். ஹல்லேலூயா. எனக்கு